ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தை அமாவாசையை பற்றி. இன்றைக்கி ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா தை அமாவாசைன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கும்பிட்ற அமாவாசையில் முக்கியமான ஒரு அமாவாசைன்னு சொல்லுவோம். நம்ம 3 அமாவாசை, மொத்தம் 23 அமாவாசையில் நம்ம 3 அமாவாசை ரொம்ப முக்கியமாக கும்பிடுவோம். அந்த மாதத்துல நம்ம வர ஒவ்வொரு அமாவாசையும் எப்படி சொல்கிறது, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாலி அமாவாசைன்னு சொல்லுவோம். அந்த அமாவாசைக்கெலாம் நம்ம தர்ப்பணம் கொடுப்போம். இதில் முக்கியமாக இந்த 23 அமாவாசைக்கும் நம்ம இருக்க போகிற விரதத்தில் இந்த ஒரு அமாவாசைக்கு நம்ம இருந்தோன்னா அதோட பலன் முழுசாகவே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, இந்த அமாவாசையில் வந்து நம்ம 3 பொருளை தானமாக கொடுத்தோன்னா இன்னும் நமக்கு சிறப்பு. நம்மளோட எந்த ஒரு சின்ன விஷயம் செய்கிறோம், செய்யலை, அந்த தடைப்படுது, ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம் ஆனால் தடைப்படுது, நம்ம வீட்டில் நல்ல விசேஷங்கள் எதுவும் நடக்காமல் இருக்குது அப்படின்னும்போது அதுக்கான அர்த்தம் என்னென்னா நம்மளை பித்ருக்களை வந்து நம்ம வணங்கலைன்னு அர்த்தம். அப்படின்னா பித்ருக்கள்னால் நம்ம இறந்தவங்கள நம்ம வழிபாடு செய்யலை அப்படின்றது ஒரு காரணம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று ஒன்று, நம்ம அதெல்லாம் நம்ம கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா நமக்கான தடைகள் எதுவும் இல்லாமல் அவங்க தெய்வமாக இருந்து நம்ம கூட ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த மாதிரி 3 பொருட்களை கொடுக்கணும், அது யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றதும் ஒன்று இருக்குது. எல்லாருக்குமேலாம் அந்த பொருளை கொடுத்துட முடியாது. நம்ம தர்ப்பணம் கொடுக்குற ஐயருன்னு சொல்லுவாங்க, ஈஸியாக நமக்கு புரிகிற மாதிரி. அப்படிலாம் அந்தணர்கள், அது அவங்களோட பேர் இன்னொன்று அந்தணர்கள். அவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு வெள்ளை, இது வந்து அமாவாசை வந்து சந்திரனுக்குடையது. அது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன்னாலே வெள்ளை நிறத்தில் இருக்கிற பொருட்கள் வந்து தானமாக கொடுக்கும்போது நமக்கு அது சிறப்பாகவும் இருக்கும். என்னென்ன பொருள்னு பார்த்திங்கன்னா பச்சரிசி, அதுக்கப்புறம் பச்சை நிறத்தில் இருக்கிற காய்கறிகள், அதுக்கப்புறம் வஸ்திரம், வெள்ளை நிறத்தில் இருக்கிற வஸ்திரம். இது மூணும் வந்து நம்ம தானமாக அந்தணர்களுக்கு தரணும், வேறு யாருக்கும் இல்லை. நான் அது யாருக்குன்னா நம்ம வச்சு தர்ப்பணம் கொடுக்குறோம் இல்லையா, அவங்களுக்கு நம்ம கொடுக்கறது. நார்மலாக இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தெரியாத ஆளே கிடையாது. இப்போ நம்ம போய் ஒரு தர்ப்பணம் கொடுக்கணும்னு ஒருத்தர்கிட்ட நம்ம ஐயர்கிட்ட கேட்கும்போதே அவங்களே ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துருவாங்க. அதில் மெயினாக இந்த இதுவெலாம் இருக்கும். இந்த மாதிரி அதில் நம்ம வந்து இந்த அரிசி, பச்சரிசி, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறிகள், பச்சை நிறத்தில் இருக்கிற காய்கறி அதுவும் அது கொடுத்தோன்னா நமக்கு ரொம்ப சிறப்பு. இதில் தை அமாவாசை எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு 2025 ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருது. புதன்கிழமை இது 2 பட்டு இருக்கிறது. நைட்டு ஜனவரி 28லேயே வந்து இரவு 8:10லேருந்து ஆரம்பிக்குது. அப்புறம் முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 வரைக்கும் இருக்குது. திதின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அமாவாசையோட திதி. இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. இந்த அமாவாசையில் இந்த வாட்டி வந்திருக்கிறதுல பெருமாளுக்குரிய வழிபாடு திருக்கோண நட்சத்திரத்தில் வர்றதுனால இதோட இன்னும் இந்த அமாவாசையோட தனி சிறப்பாகவே இருக்குது. அதில் தனி சிறப்புன்றது எப்படின்னா, பெருமாளுக்கும் அந்த புதன்கிழமை திருக்கோண நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப நல்லதுன்றது வந்து சொல்கிறது தான். இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச அமாவாசையில் நாங்கள் கும்பிட்ற வழிபாடு முறை, இன்னும் நம்ம சாப்பாடெலாம் செய்கிறது வந்து சாம்பார், அப்பளம், பூட்டு எல்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிடும்போது அந்த இறந்தவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பார்ப்பாங்க, நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்கிறதும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இன்னும் என்னோடய இதுவில் பார்த்தீங்கன்னா வாட்ச் அவர் வந்து ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மின்னா சொல்கிற அளவுக்கு கூட இல்லை அது. அதனால் கொஞ்சம் முடிஞ்ச வரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அளவு, நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு தானே நாலேஜுக்கு தானே வீடியோஸ் போட முடியும். ஏன்னா எனக்கு ரிலேட்டடாக நான் எந்த அளவு யோசிக்கிறேன், எனக்கு என்னென்ன தெரியும் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் தான் நான் போடுறது. தெரியாத எதையும் சொல்லக்கூடாதுல்ல.